Please subscribe Sadhguru Sai Creations.
சருமம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள், சொரியாசிஸ், எக்ஸிமா, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், இச்சிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய தைல வகைகளில் குளிர்காலங்கள் வந்துடுதுனாவே தலைமுடியில் வந்து ஒரு வறட்சி ஏற்படும், ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும், டேண்ட்ரஃப் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். கடுகு எண்ணெய், இதனோட பெனிஃபிட்ஸ் என்ன? இதை நம்ம பயன்படுத்தலாமா? சமையலுக்கு பயன்படுத்தலாமா? இல்லை இந்த ஆயிலை யூஸ் பண்ணக்கூடாதா? இல்லை வேறு ஏதாவது மருத்துவ ரீதியாக இதில் ப பலன்கள் நிறைய இருக்கா? ஸோ இந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். கடுகு எண்ணெயை பொறுத்த வரைக்கும் நம்ம சித்த மருத்துவத்தில் தைல வகைகளை நிறைய சேர்க்குறோம். சருமம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள், சொரியாசிஸ், எக்ஸிமா, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், இச்சிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய தைல வகைகளில் நம்ம கடுகு எண்ணெயை பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி இதில் anti inflammatory property, anti analgesic property, அதாவது வலியை குறைக்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. மூட்டுக்கல்ல வலி இருந்தாலும் அந்த எண்ணெய்கள் நம்ம செய்யும் போதும் கடுகு எண்ணெயை பயன்படுத்துகிறோம். ஸோ பொதுவாக இந்த கடுகு எண்ணெயில் சமைக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. சமைத்து சாப்பிட்டாலும் அதனோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பொதுவாக இந்த கடுகு எண்ணெய் கொஞ்சம் காரத்தன்மை இருக்கக்கூடியது. ஜென்ரலாக இந்த கடுகு எண்ணெயை நம்ம வீட்டிலேயே எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம்? ஸோ ஒரு பாட்டில் நம்ம கடுகு எண்ணெய் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா எதற்கெல்லாம் இதை பயன்படுத்திக்கலாம், என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக பார்த்தோம்னா இந்த கடுகு எண்ணெயில் நம்ம சமையல் செய்யும்போது ஊறுகாய் செய்து சாப்பிட்றதோ, இல்லை நம்ம சமையலுக்கே இதை வந்து பயன்படுத்தினாலோ, இல்லை சாலட் செய்யும்போது இதை கொஞ்சம் போட்டு சாப்பிட்டாலோ நமக்கு அதிகமான நம் நன்மைகள் நிறையவே கிடைக்குதுன்னு சொல்லலாம். இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைய இருக்குது, ஒமேகா சிக்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மோனோ அன்சாச்சுரேட் ஃபேட்டி ஆசிட் இருக்கிறதுனால இது கெட்ட கொழுப்பை நம்ம உடல்ல இருந்து வெளியேற்றக்கூடியதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இதை நம்ம உணவில் தாராளமாக சேர்த்துக்கலாம். இதையும் தாண்டி பார்த்தோம்னா என்னென்ன, அதாவது ஹோம் ரெமிடிஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த கடுகு எண்ணெய் பயன்படுத்தி நம்ம ஹேர் ஆயில் ரெடி பண்ணலாம் ரொம்ப ஈஸியாக. அதே மாதிரி பெயினுக்கு, வலிக்கு வலிக்கான ஆயிலும் நம்ம இதுலேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். சருமம் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம வீட்டிலேயே ரொம்ப எளிமையாக பயன்படுத்தலாம். சரி, இப்போது இந்த கடுகு எண்ணெய் பயன்படுத்தி கூந்தல் தைலம் எப்படி செய்யலாம்? ஹேர் ஹேர் ஆயில் இதில் செஞ்சால் ரொம்ப பெஸ்ட்டாக எக்ஸலண்ட்டாக இருக்குமா? பொதுவாக ஹேர் ஆயில்லாம் நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் மட்டும் தானங்க செய்வோம், சில மூலிகைகள் போட்டு செய்வோம். அப்படி இருக்கும்போது இந்த கடுகு எண்ணெய் பயன்படுத்தி நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். பேசிக்காக பார்த்தோம்னா நிறைய பேருக்கு தலையில் டேண்ட்ரஃப் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த ஃபாலிகுலைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன், சின்ன சின்னதாக தலையில் வந்து கொப்புளங்கள் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த கொப்புளங்கள் வர்றது, தலையில் வந்து செதில் செதிலாக ஃப்ளேக்ஸ் மாதிரி வருது. சொரியாசிஸ் இருக்கக்கூடிய நபர்களை கேட்டால் சொல்லுவாங்க, தலையில் வந்து அதிகமான ஃப்ளேக்ஸ் உதிர்ற மாதிரி, செதில் செதிலாக உதிர்ற மாதிரியான கண்டிஷன் வந்து ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் இந்த கடுகு எண்ணெயை பயன்படுத்தி இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தலாம். இந்த இந்த ஹேர் ஆயில் நம்ம எப்படி செய்ய போகிறோம்னா, தேங்காய் எண்ணெயும் கடுகு எண்ணெயும் சம அளவு நம்ம கலந்து எடுத்துக்க போகிறோம். இதில் வேறு என்ன நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா, மிளகு ஒரு பத்து கிராம். இது எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம்னா, ஒரு இது தேங்காய் எண்ணெய் கடுகு எண்ணெய் இரண்டுமே இருநூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். இதில் மிளகு ஒரு பத்து கிராம் அளவுக்கு போதுமான அளவுக்கு பத்து கிராம் எடுத்துக்கலாம். அதற்கப்புறம் பார்த்தோம்னா வெட்டிவேர். இதுக்கு வந்து வெட்டிவேர் வந்து ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. எதற்காக அப்படின்னு சொல்கிறோம்னா, ஹீட் நம்ம உடலில் அதிகமான உஷ்ணம் இருக்கும்பொழுது தான் தலையில் சின்ன சின்னதாக கொப்புளங்கள் வருது. அதுக்கு இந்த வெட்டி வேரை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். அடுத்ததாக நெல்லிக்காய், நெல்லி வற்றல் இருந்தால் இதுக்கே போதும். ஸோ நெல்லி வற்றல் நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். அப்புறம் கொஞ்சமாக கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் எதுக்குன்னா, இதுக்கு ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. தலையில் நிறைய பேருக்கு டேண்ட்ரஃப் இருந்ததுன்னா கருஞ்சீரகம் பயன்படுத்தலாம். இது எல்லாமே ஒரு பத்துலேருந்து பதினைந்து கிராம் அளவுக்கு எடுத்து இரவு பாலில் ஊற வைக்கணும். ஸோ இரவு முழுவதுமே இது பாலில் நல்லா ஊறினதுக்கப்புறம் காலையில் இது நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சி எடுத்த பேஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த எண்ணெயில் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய் இதில் ஆட் பண்ணி நம்ம தைலமாக காய்ச்ச போகிறோம். ஸோ தேவை இருந்தால் நம்ம கற்றாழையும் இதில் சேர்த்துக்கலாம். கற்றாழை இல்லைனாலும் விட்டுடலாம். ஏன் கற்றாழை சேர்க்குறோம்னா, உடல் உஷ்ணத்தினால அவதிப்படக்கூடியவங்க, கண்களில் எரிச்சல் இருக்குது, ரொம்ப ஹேர்ஃபால் ஆகுது அப்படின்றவங்க இதில் கற்றாழையை சேர்த்துக்கலாம். ஸோ இந்த தைலம் நல்லா காய்ச்சி நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி ஜென்ட்லாக நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா தலைமுடி உதிர்தல் குறையும். ரொம்ப நாளாக டேண்ட்ரஃப் இருக்காது. இப்போது குளிர்காலங்கள் வந்துடுதுனாவே தலைமுடியில் வந்து ஒரு வறட்சி ஏற்படும், ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும், டேண்ட்ரஃப் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இவர்களுக்கு இந்த ஹேர் ஆயிலை நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா நம்ம கிளினிக்கில் நிறைய பேருக்கு இந்த ஹேர் ஆயிலை கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் செய்யணும்னா இந்த ப்ரிப்ரேஷனும் இப்போ நான் சொல்லிட்டேன், தாராளமாக நீங்கள் வீட்லேயும் செஞ்சு இதை பயன்படுத்தலாம். சருமம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு ஜென்ரலாக இந்த கடுகு எண்ணெயை மட்டுமே நைட் நீங்கள் தூங்கும்பொழுது நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு, கண்களுக்கு கீழே கருவளையம் இருக்குது இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம இந்த கடுகு எண்ணெயை முகத்தில் நல்லா மசாஜ் பண்ணிட்டு வரலாம். ஸோ இது சருமம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தோல் நோய்களுக்கு இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, உதாரணத்துக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பூஞ்சை தொற்று, அதுக்கப்புறம் சொரியாசிஸ் இருக்குது, முக்கியமாக எக்ஸிமா. எக்ஸிமா இருக்க இருக்கக்கூடிய நபர்களை கேட்டால் சொல்லுவாங்க, அதிகமான அரிப்பு தோலில் இருந்துக்கிட்டே இருக்குது, நான் சொரிஞ்சிக்கிட்டே இருக்கேன், அதுலேருந்து நீர் வடியுது, இல்லை சில நேரம் ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம கடுகு எண்ணெயை பயன்படுத்தலாம். இதை எப்படி சருமம் சார்ந்த நோய்களுக்கு ஒரு மூலிகை தைலமாக நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் சீமை அகத்தி இலையை நம்ம அரைச்சி பயன்படுத்திக்கலாம். கடுகு எண்ணெய், கடுகு எண்ணெயோட இதுக்குனுடையும் சம அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். ஸோ இது ரெண்டும் கலந்துக்கணும். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, ரொம்ப நாளாக பூஞ்சை தொற்று இருக்குன்னா வேப்ப எண்ணெய், இப்போ கடுகு எண்ணெய் கடுகு எண்ணெயோடு நம்ம தேங்காய் எண்ணெய் இரண்டுமே வந்து சம அளவு எடுக்கிறோன்னா அதில் பாதி சும்மா ஒரு பத்து எம்எல் அளவுக்கு வேப்ப எண்ணெய் கலந்தால் போதும். ஸோ இதை நல்லா கலந்து சீமை அகத்தி இலைகள், சீமை அகத்தி இலைகளை கொண்டு வந்து நம்ம நிறைய நல்ல மஞ்சள் கலரில் பூ, ஆவாரம் பூவாக இதுவான்னு நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி இது நிறைய இடங்கள்ல இது இருக்கும். ஸோ சாலையோரங்களில், ஏரி ஓரங்கள்லாம் இந்த சீமை அகத்தி நிறையவே இருக்கும். இந்த இலைகளை மட்டும் கொண்டு வந்து அரைச்சி இந்த மூணு எண்ணெயும் கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதனோடு சேர்ந்து நம்ம தைலமாக காய்ச்ச போகிறோம். இதனோட நம்ம கொஞ்சமாக பரங்கிப்பட்டை பரங்கிப்பட்டை பொடியை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து தைலமாக காய்ச்சி இந்த ஆயிலை எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா, நீண்ட நாட்களாக சொரியாசிஸ் பிரச்சனை இருக்குது இல்லைங்களா, அவர்களுக்கு இதை பயன்படுத்தலாம். சொரியாசிஸ் இருக்குது, தோல் வந்து செதில் செதிலாக உதிர்ற மாதிரி இருக்குது, மூட்டுக்கல்ல வலி இருக்குது, நெயில்ஸ் நிறைய பேருக்கு சொரியாசிஸ் இருந்தாலும் நகங்கள்ல அந்த பிரச்சனை ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ பூஞ்சை தொற்று இருந்துச்சுன்னா நகங்கள்லேயும் நமக்கு தொற்று இருக்குன்னா அவர்கள் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். அதே மாதிரி கிராயின், தொடை இடுக்கு பகுதியில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னாலோ, இல்லை நமக்கு தொடை பகுதியில் நிறைய பேருக்கு அண்டர் ஆர்ம்ஸில் அக்குள் பகுதியில் எல்லாமே நமக்கு இந்த பூஞ்சை தொற்று இருந்துச்சுன்னா இந்த எண்ணெயை தடவிக்கிட்டே வரலாம். ஸோ சருமம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி எக்ஸிமா, கரப்பான் நோய், இந்த கரப்பான் நோய் இருக்கிறவங்களும் ரொம்ப வந்து ட்ரையாக இருக்குன்னா இந்த எண்ணெயை ஒரு நாளைக்கு மூன்றுலேருந்து நான்கு முறை நம்ம தடவிக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமான ஒரு பலன் கிடைக்குதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மூட்டுக்களில் வலி இருக்குன்னா இந்த ஆயிலை நம்ம பயன்படுத்திக்கலாம். மூட்டுக்கல்ல வலி இருக்குது அப்படின்னும் போது நம்ம இதனோட நல்லெண்ணெய் சேர்த்து பயன்படுத்தலாம். முக்கியமாக இதில் தேன் மெழுகு அப்படின்னு சொல்கிறோம். எதற்காக இந்த தேன் மெழுகு சேர்த்து காய்ச்சி நம்ம தைலமாக பயன்படுத்துகிறோம்னா, தேன் மெழுகுன்னு சொல்லும்பொழுது மூட்டுக்கல்ல வீக்கம் இருக்கு இல்லையா, அதை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ கடுகு எண்ணெய், நல்லெண்ணெய் இரண்டுமே சம அளவு எடுத்துக்கிறோம். இதில் சில மூலிகைகள் நம்ம சேர்க்கலாம், மூலிகை இலைகளையும் சேர்க்கலாம். முக்கியமாக வாத நாராயண இலை. இந்த வாத நாராயண இலையும் இந்த கடுகு எண்ணெயும் சேர்த்து நம்ம நல்லா காய்ச்சி எண்ணெய் மாதிரி நல்ல தைலமாக காய்ச்சி எடுத்து இந்த எண்ணெயை ஒரு ஐந்து எம்எல் அளவுக்கு உள்ளுக்கு குடிச்சிட்டு வந்தோம்னாலும் நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா இப்போ வாதம் தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கழுத்தில் வலி இருக்குது, இடுப்பில் வலி இருக்குது, நிறைய பேருக்கு கால் மூட்டுக்கல்ல வலி இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நமக்கு இந்த வாதம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும் பொழுது வாத நாராயண இலைகளை நல்லெண்ணெய், கடுகு எண்ணெய் ரெண்டுமே சம அளவு சேர்த்து அந்த வாதநாராயண இலையை போட்டு நம்ம காய்ச்ச போகிறோம்.
இந்த தைலம் எதற்குன்னா நான் சொன்ன மாதிரி வாதம் தொடர்பான நோய்கள், மூட்டுக்கல்ல வலி இருந்தாலோ, அதுக்கப்புறம் கழுத்துக்களில் வலி இருக்குது, இடுப்புகளில் வலி இருக்குது, சயாட்டிக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்பு இழுத்து பிடிக்கிற வலி இருக்கும். ஸோ இடுப்புலேருந்து கால் குதிகால் வரைக்கும் வலிகள் இருக்குது, அப்படி இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். முக்கியமாக மசில் கிராம்ப்ஸ், பெண்களுக்கு இந்த பீரியட்ஸ் டைமில் அதிகமாக வரக்கூடிய அடிவயிற்று வலி, இல்லை காஃப் மசில்ஸ் வரக்கூடிய மசில் கிராம்ப்ஸ், தூக்கத்திலே நிறைய பேருக்கு தசைகள் இழுத்து பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கண்டிஷன் இருந்தால் இந்த எண்ணெயை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். தினமும் ஒரு ஐந்து எம்எல் அளவுக்கு இந்த வாதநாராயண இலையை போட்டு காய்ச்சின இந்த கடுகு எண்ணெயை சேர்த்து பயன்படுத்துகிற இந்த தைலத்தை ஐந்து எம்எல் நம்ம உள்ளுக்கு குடிச்சிட்டு வந்தாலும் வாதம் தொடர்பாக இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்துமே குணமாகும். இதை தாண்டி கடுகு எண்ணெயை மட்டும் தனியாகவும் பயன்படுத்தலாம். இந்த ப்ரிப்ரேஷன்லாம் என்னால் முடியாதுங்க, தனியாக நான் வந்து கடுகு எண்ணெயை மட்டும் பயன்படுத்தலாமான்னா நிச்சயம் பயன்படுத்தலாம். ஸோ இது ஹேர் ஃபால் இருந்தாலோ, இல்லை முகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது, அதிகமான கருவளையம் இருக்குது, அங்கங்கே நமக்கு இச்சிங் இருக்குது, ரேஷஸ் இருக்குது அப்படின்னாலும் கடுகு எண்ணெயை மட்டும் நம்ம பயன்படுத்திக்கலாம். வாதம் தொடர்பான நோய்கள் இருந்தாலும் லேசாக இந்த கடுகு எண்ணெயை மட்டும் ஹீட் பண்ணி நம்ம மூட்டுக்கள் எல்லாம் தேய்ச்சிட்டு வந்தோம்னா வலிகள் வந்து மறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உடல் எடை குறையணும்னு நினைக்கிறவங்க இந்த கடுகு எண்ணெயில் சமைத்து சாப்பிடலாம். இந்த கடுகு எண்ணெய் ஒரு பத்து எம்எல் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து காலையிலே குடிக்கணும். இப்போ காலையில் வெந்நீரில் ஒரு கிளாஸ் அளவுக்கு வெந்நீரில் ஒரு பத்து எம்எல், ஏழுலேருந்து பத்து எம்எல் அளவுக்கு கடுகு எண்ணெயை எடுத்து வெந்நீரில் கலந்து தினமும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடித்தோம்னாலும் உடல் பருமன் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த இவ்வளோ பலன்கள் கடுகு எண்ணெயில் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக நிறைய ப்ரிப்ரேஷன்ஸ் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ தலைமுடி பிரச்சனை இருந்தால் நம்ம வந்து கடுகு எண்ணெயை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு ப்ரிப்ரேஷன் சொல்லியிருக்கேன். ஸோ ஃபேஸ்க்கு ஸ்கின் ப்ராப்ளம்க்கும் நான் சொல்லியிருக்கேன், வாதம் தொடர்பான நோய்களுக்கும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி கடுகு எண்ணெயை தனியாக எந்தெந்த நோய்களுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கேன். அவ்வளோ பலன்கள் இந்த கடுகு எண்ணெயில் இருக்குது. சித்த மருத்துவத்திலும் முக்கியமான ஒரு எண்ணெய் வகை அப்படின்னு சொன்னால் கடுகு எண்ணெய். ஸோ அதை பற்றின பலன்கள் எல்லாமே இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.